வணக்கம் கொடங்கி.
வணக்கம் வணக்கம் ஒற்றன். என்ன ஒற்றன், அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ரொம்ப நாள் ஆச்சுன்னா சும்மா நம்ம ரொம்ப நாள் ஆச்சுன்றதுனால எதனா ஒரு பொய்யான தகவலை கொடுக்க முடியாது. எதுவும் பரபரப்பான செய்தியில அதனால ஒரு ஒரு வாரமா நம்ம செய்தி சொல்ல முடியல யூடியூப்ல, அவ்வளவுதான்.
அப்போ கொடுக்குறவங்க எல்லாம் பண்ண சரி ஓகே
பரபரப்பு இருந்திருந்தாலும் நான் சொல்லியிருப்பேன். அப்படி நான் சொல்லல, எனக்கு உண்மையான தகவல் வரல, அதனால மற்றவங்க சொன்னதெல்லாம் தகவல்லாம் பொய்ன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம் ஓகே, நமக்கு நல்ல தகவல் வரல.
புரியுதா? நமக்கு நல்ல தகவல் வரல, எனக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த செய்தியும் இல்லைன்றதுனால தான் விட்டேன்.
ரைட்டு.
சரி, இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு பரபரப்பான தகவல் அப்படின்னா, தயாரிப்பாளர் சங்க தலைவர் Vishal மீது மூணு தயாரிப்பாளர்கள் புகார் கொடுத்திருக்காங்க காவல்துறை ஆணையாளர்கிட்ட சென்னையில.
ம் ம்
யார் அந்த மூணு பேர்னா, ஒருத்தர் நடிகர், அரசியல்வாதி, அப்புறமா எப்பயுமே Vishal ஐ வந்து குறை சொல்லின்னு இருக்கக்கூடிய, அப்புறமா வந்து பெண் பத்திரிகையாளரை வந்து தவறாக பேசிய S V Sekar, S V Sekar அவரு, அப்புறமா வந்து நம்ம ஏஎல் அழகப்பன் இருக்கார்ல தயாரிப்பாளர், அவரும் அவரும் ஒரு அரசியல்வாதி, ஆமா நடிகர் அவரு.
ம் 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 அவர் பேரை நான் அவர் பேரை நான் சொல்ல மாட்டேன். ஆ அவரும் அரசியல்வாதி, அவரும் தயாரிப்பாளர், அவரும் நடிகர்.
அப்புறமா வந்து இன்னொருத்தரும் வந்து அரசியல்வாதினா அவர் தனி அப்பப்போ சுயேட்சை நிப்பார்லாம் கூட, தயாரிப்பாளர் நடிகர் கே ராஜன்.
அவரும் அரசியல்வாதி, அவரும் நடிகர். ம்
இவங்க மூணு பேரும் வந்து காவல்துறையில கொடுத்திருக்க புகார் என்ன அப்படின்னா, Vishal வந்து அந்த ஃபண்டு வந்து அவர் வந்து யூஸ் பண்ணிட்டாரு. அந்த ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருக்க ஃபண்டு வந்து ஒரு செவன் க்ரோர்ஸ் கிட்ட, செவன் லேக்ஸ் செவன் க்ரோர்ஸ்க்கு ஏழு கோடிக்கு வைப்பு நிதி
ஏழு கோடி ரூபாய் இவங்க வைப்பு நிதி இருந்துச்சு இல்லையா, அந்த காசை வந்து காணோம் தான் இவங்க வந்து குற்றச்சாட்டு.
ஆமா
காணோம், எடுத்துட்டாங்க, செலவு பண்ணிட்டாங்க, அது முறையா கணக்கு இல்லைன்றது தான் இவங்களுடைய குற்றச்சாட்டு.
சொல்லியிருந்தாங்க. நேற்று Vishal ஒரு ஸ்டேட்மெண்ட் அமைச்சிருக்காரு எல்லாருக்குமே தயாரிப்பாளருக்கு, அதுல இருந்து எட்டே முக்கால் கோடி நான் எடுத்திருக்கேன்
எட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி நான் செலவு பண்ணிருக்கேன் அப்படின்னு அவர் ஒப்புதல் கொடுத்துட்டாருன்ற மாதிரி இவங்க வந்து அதை சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கேன்,
அந்த புகார்ல என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் அவர் தரப்புல இருந்து எந்த விளக்கமும் வரல, ஆனா நேத்து அவர் சொன்ன தகவலின் அடிப்படையில அவரே ஒத்துக்கிட்டாரு, நான் வந்து எட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடியை வந்து நான் செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி, அப்ப அதை கையாடல்னு கணக்கெடுத்து நீங்க வந்து அவர் மேல ஆக்ஷன் எடுங்கன்னு கொடுக்குறாங்க கம்ப்ளைண்ட்.
செலவு பண்ணியிருக்கேன்னாரு. ஆமா ரைட். இவங்க வந்து சொல்லியிருக்காங்க கையாடலாம். அவர் வந்து நான் கையாடல் பண்ணேன்னு சொல்ல, அவர் வந்து செலவு செய்திருக்காரு. அந்த செலவு வந்து போன வாட்டி நம்ம பிரஸ் மீட்ல கேட்டிருக்கோம், நம்மளும் அவர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்ட போதெல்லாம் என்ன சொல்லியிருக்காரு, அது வந்து இந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அந்த உறுப்பினர்களுக்கான நிதி கொடுக்கறதுக்கு அதுக்கெல்லாம் தான் வந்து அந்த உதவித்தொகை கொடுக்கறதுக்கு அதுக்கெல்லாம் செலவு பண்ணியிருக்கேன்னு சொன்னார்.
ம்
அது ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியல.
ம்.
இப்படி ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. அது கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இளையராஜா ப்ரோக்ராம், அந்த Ilayaraja எழுபத்தைந்து அதை நடத்த போகிறது வந்து தடை பண்ண தடுக்கிறதுக்கோசம் தான் இவங்க வந்து இந்த மாதிரிலாம் கேஸ்லாம் போடுறாங்க, கம்ப்ளைண்ட்லாம் போடுறாங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கே ராஜன் சார்பில் வந்து சொல்லியிருக்காங்க.
இது என்னன்னா ஒரே ஒரு விஷயம், இது வந்து இளையராஜா தரப்பான அந்த விழா, அந்த விழான்றது ஒரு காமனான ஒரு நிகழ்வு, எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் ஒரு நன்மை கிடைக்கிற நிகழ்வு.
ம் ஆமாம்.
யார் நடத்தினாலும், அது Vishal ஓ இல்லைன்னா அவர் இல்லாம வேற யாரோ யார் நடத்தினாலும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வர வேண்டிய தொகை தான் அது.
ம்
வரட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இது ஏற்கனவே இருந்த தொகை ஏழு கோடியே முன்னாடியே வைப்பு நிதியா இருந்தது, அதை அப்படியே வச்சுட்டு Vishal இந்த நிகழ்வை Vishal நடத்தட்டும் அப்படின்றது இவங்களுடைய ஒரு குற்றச்சாட்டா இருக்கலாம், இல்லைன்னா இவங்களுடைய ஒரு கோரிக்கையா கூட இவங்க சொல்றாங்க. ஏன்னா இப்ப இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல அதுதான் மென்ஷன் பண்றாங்க போல இருக்கு, இந்த வைப்பு நிதியை வச்சுட்டு அவர் வேற ஏதாவது நடத்தட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு ரிசீவர் போட்டு நடத்துங்க அப்படின்றாங்க.
ம்
இது நாங்க ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு விழா தான், அது இப்ப இவர் கையில எடுத்திருக்காருன்னு. எதுவோ ஒண்ணு ஆக மொத்தம் ஒரு விழா நடக்குது, ஒரு ஒரு வருமானம் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வருதுன்னும் போது அது வந்து எல்லாம் சேர்ந்தே பண்ணலாம். இது ஒரு பெரிய விஷயமா அது பேசிக்கிட்டு இருக்க வேணாம்.
Right, okay. இந்த மேட்ரு இல்லாமல் அடுத்தது என்னன்னா, நேற்று ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதாவது தயாரிப்பாளர் சங்கமும் மைக்ரோப்ளெக்ஸ் அவங்களோட இவங்களோட மாஸ்டரிங் யூனிட் சேர்ந்து,
ம் ம் இருங்க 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 அந்த அதாவது இந்த இவர் வந்து Vishal உக்கு சின்ன வீடு திறந்துட்டாருன்னு பார்த்திபன் அறிமுகப்படுத்தினாரு, அந்த அந்த விழாவா?
ஆமாம்மா அது அதுதான் அதுதான் அதான் சின்ன வீடு. ஆ ரைட்டு, அவர் சொன்னார் அந்த மாதிரி.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ம்
என்னன்னா அந்த மைக்ரோப்ளெக்ஸ்ன்னு அந்த கியூபு யூஎஃப்ஓலாம் இருக்க மாதிரி மைக்ரோப்ளெக்ஸ்ன்றது அது ஒரு வகையான வந்து ப்ரொஜெக்ஷன் சிஸ்டம்.
ம் ம்
அந்த மைக்ரோப்ளெக்ஸோட நம்ம தமிழ் திரைப்பட பத்தி தயாரிப்பாளர்கள் சங்கமும் இணைந்து இந்த மாஸ்டரிங் யூனிட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம்
அதாவது அவங்க செயல்படுற இடத்துலயே யாருன்னா அந்த மைக்ரோப்ளெக்ஸ் செயல்படுற இடம், அதாவது கோடம்பாக்கத்தில் அதே இடத்துல தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க, வாடகை இல்லாமல் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு சின்ன ஹாலும் ஒன்று இருக்கு.
ம்
அந்த ஹாலு வந்து தயாரிப்பாளர்கள் சின்ன சின்ன பிரஸ் மீட்ஸு, சின்ன ஆடியோ லான்ச், ட்ரெய்லர் லான்ச் எல்லாம் நடத்திக்கிறதுக்கு வழிவகை செய்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நேற்று சொன்னாங்க.
ம் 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 ஓகே, இதுதான் வந்து அவர் நேற்று நடந்த நிகழ்வுல பார்த்திபன் பேசும்போது தாராளமா பார்த்திபன் பேசும்போது அவருடைய அவர் பேச ஆரம்பிச்சாலே ஒரு ஒரு நகைச்சுவையோட ஒரு விஷயத்த வந்து சொல்லுவார் இல்லையா?
ஆ நான் தண்ணி குடிச்சிக்கிறேன், சொல்லுங்க. ஆ
உடனே அவர் வந்து சொன்னாரு, இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு Vishal உக்காக இது கொடுத்துருக்கிற ஒரு சின்ன வீடு.
ம்
உடனே சின்ன வீடுனா மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியா இருக்குமேலாம் நீங்க நினைக்க வேணாம், இந்த ஆபீஸ் வந்து நீங்க சொன்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, வெறும் பவர் சார்ஜ் தான், அதுவும் பெருசா செலவாகாது.
ம்
ஸோ அதனால இது வந்து இந்த இடம் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்
நிறைய ஆபீஸ் இருக்கு, எதுக்கு இன்னொரு ஆபீஸ் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க எல்லாருமே.
ம்
அந்த அளவுக்கு வே தயாரிப்பாளர்களுக்காக நிறைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள்லாம் நாங்க வந்து பண்றது காத்திருக்கோன்ற மாதிரி துணைத் தலைவராக இருக்கார் இல்லையா பார்த்திபன், அவர் அவருடைய கருத்தை முன் வச்சாரு.
ஆமாம்.
அங்க ஒரு இன்னொரு தொடக்கம் ஒண்ணு இருக்குது, அடுத்து நான் புது வருஷம் வந்திருக்கு, தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற மாதிரி தை பிறந்துருச்சுன்னும் போது இவங்க ஒரு இன்னொரு வழியை பாதை, ஏன்னா புதிய பாதையை கொண்டாந்தவர் இல்லையா பார்த்திபன், இது இவரோ Vishal ஓட சேர்ந்திருக்காரு.
ஆ ஆமாம்
அவர் வந்து என்ன பாதையை காட்டுவாருன்றது இப்ப தெரியும் அடுத்தடுத்த விஷயங்கள் வரும்போது.
அப்புறமா அங்கேயே தான் பத்திரிகையாளரை சந்திச்ச போது பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இந்த மாதிரி உங்க மேல புகார்லாம் சொல்லியிருக்காங்க, தடை வாங்கணும்லாம் சொல்லியிருக்காங்களே, இந்த மாதிரி Ilayaraja எழுபத்தஞ்சு நடத்தக்கூடாது, தடைகளை தகர்த்தெறிந்து Ilayaraja எழுபத்தைந்து சட்டப்படியாக நடத்துவோம் நாங்கள், அதை வந்து அவங்க தொடர்ந்து தொடுத்திருக்க வழக்கை வந்து நீதிமன்றத்தில் சந்திச்சு வெற்றிகரமாக இந்த Ilayaraja எழுபத்தஞ்சு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
இது இல்லாமல் ஒரு பரபரப்பு இல்லைனாலும் ஒரு முக்கியமான செய்தி, ஒரு நல்ல செய்தி என்னன்னா, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு தோனின்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் ஆட்டிசம் சைல்டு.
ம் ம்
அப்பதான் மக்களுக்கு நிறைய பேருக்கு ஆட்டிசம்னா என்னன்னு தெரிய வந்தது, அது தோனின்னு பிரகாஷ் ராஜோட படம், ஓகேங்களா?
ஆமா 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 ஆமா.
அந்த ஆட்டிசம் சைல்டு வந்து இந்த மாதிரிலாம் இருக்காங்க நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சு அவங்க ஃபேமிலியில தான், ஓ இது பேர் வந்து ஆட்டிசமா இந்த மாதிரிலாம் உணர்ந்தா அப்பதான் டாக்டர்ஸ் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட ஆட்டிசம் சிறுவர்கள் வந்து, அதாவது மதி என்ன சொல்லுவாங்க அதுக்கு,
மதி இறுக்கம்.
மதி இறுக்கம், ஆட்டிசம். அந்த மதி இருக்க குழந்தை இறுக்கம் உள்ள குழந்தைகள் வந்து படிக்கிறதுக்கோசம் சில, அதாவது அவங்கள ட்ரெயின் பண்ண சின்ன சின்ன ஸ்கூல்ஸ் நிறைய இருக்கு.
ம்
அப்படிப்பட்ட ஒரு பள்ளி வந்து மைத்ரி பள்ளி, அவங்களது தாம்பரம்ல இருக்கு, அப்புறமா வந்து குரோம்பேட்டில் இருக்கு, கோடம்பாக்கத்தில் இருக்கு. அந்த தாம்பரம் குரோம்பேட்டில் இருக்கிறவங்க அந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. யாருன்னா நம்ம Sivakarthikeyan.
Sivakarthikeyan.
அதாவது Kanaa படத்தை எங்க மாணவர்கள் வந்து அவங்க பெற்றோர்களோட பார்க்கணும், டீச்சர்ஸோட பார்க்கணும்னு. உடனடியாக அந்த லெட்டரை வந்து சொல்லப்போனால் என்ன இருக்குது, அதில் என்ன இருக்குது, நம்ம மூலமாக தான் வந்துச்சு அது.
ம்
நம்ம கிட்ட வந்த லெட்டரை வந்து அந்த மக்கள் மக்கள் தொடர்பாளர் திரு சுரேஷ் சந்திரா அவர்கிட்ட கொடுத்தோன்னா அவர் இமீடியட்டாக வந்து Sivakarthikeyan அந்த லெட்டரை ஃபார்வர்ட் பண்ண, Sivakarthikeyan அப்ரூவ் பண்ணிட்டு நேற்று பிரசாத் லேப்ல சென்னையில் அந்த படம் திரையிடப்பட்டது. சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், நூறு பசங்களா நூறு மாணவர்களும் அவங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து இந்த பிரசாத் லேப்ல அந்த படத்தை பார்த்தாங்க.
நூறு நூறு பசங்க நூறு பசங்க எல்லாம் சேர்ந்து
அவ்வளோ அருமையா இருந்துச்சு அந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை நம்ம ஃபுல்லாவே இருந்து நம்மளே கிட்ட இருந்து பார்த்தோம். அந்த பசங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க அந்த படத்தை. சில நேரங்கள்ல அவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டு கத் கை தட்டினாங்க, கண்ணீர் விட்டாங்க, அப்புறமா கத்துறாங்க.
சத்தம் போட்டாங்க, கண்ணீர் விட்டாங்க, நிறைய விஷயம்
சில சண்டை சண்டை காட்சியிலலாம் வந்து ஒரு சண்டை காட்சியில ஆ ஊ நான் அப்பதான் தெரியுது அவங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கிறது அப்படின்றது.
உணர்வு
எல்லாரும் ஆட்டிசம்னா எல்லாம் தப்பா எடுத்துப்பாங்க, ஐயோ இன்னும் ஆட்டிசம்ன்றது ஸ்லோவா செய்யக்கூடிய ஒரு இது, புரிதல் வந்து கொஞ்சம் கம்மி,
ஒரு விதவிதமான ஒரு அது வந்து இது வந்து நோய் கிடையாது, ஒரு குறைபாடு.
நோய் கிடையாது, குறைபாடுனால ஸ்லோவா செய்வாங்க ஒரு மாதிரி அப்படின்றது.
ஆமா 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 ஆமா. நிறைய விஷயங்கள் அதுல வந்து அந்த பிள்ளைங்க அந்த வந்த பிள்ளைங்களுடைய பேரண்ட் ஒரு சிலர் சொல்ற விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் சார் நாங்க சினிமா பார்த்து தியேட்டருக்கு வந்து சினிமான்னு பார்த்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு சார். ஸோ பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு என் பையனோட குழந்தைங்க போனே பார்த்தேன் சார், ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா குழந்தைய கூட்டு போக முடியாது தியேட்டருங்களுக்குன்ட்டு
என் பையன் இப்படி வந்து என்ஜாய் பண்ணு த்ரீ ஹவர்ஸ் இது வரைக்கும் எங்க குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஒரு தியேட்டருக்குள்ள காம்பாக்டா அவன் வந்து உட்கார்ந்ததே கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் ஆட்டிசம்னா அதுல ஒரு அந்த குறைபாடுல மிக முக்கியமான விஷயம்னா அந்த குழந்தைங்க ஒரே இடத்துல இருக்காது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல அது ஓடிக்கிட்டே இருக்கும். அப்னா அப்நார்மல்ன்ற ஒரு விஷயம் இருக்கும்ல, அது ரொம்ப வேகமா இருந்துகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கையை கால் ஆடிட்டே இருப்பானுங்க, சுத்திட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதை வந்து ஒரு மூணு மணி நேரம் ஒரு திரைப்படம் வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு வைக்கிறதுக்குன்னா அந்த படத்தை வந்து அந்த பிள்ளைங்க எவ்வளவு தூரம் அவங்க என்ஜாய் பண்ணாங்கன்றத நம்மளே நிறைய விஷயங்கள் பார்த்தோம் அந்த பிள்ளைங்களுடைய அந்த இதை. ஸோ நல்ல ஒரு நிகழ்வா, அது ஒரு மனசுக்கு நெகிழ்வான ஒரு நிகழ்வா இருந்துச்சு. அதுக்கு வந்து சிவகார்த்திகேயன் தான் மிகப்பெரிய thanks நம்ம சொல்லணும் கட்டாயம்.
அவங்களுக்கு சொல்றதும் இருக்கணும். அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இவ்வளோ பேர் போகணும்னா என்ன அப்படின்னு சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க வந்து அந்த என்ன காலேஜ் அது, Saint Joseph காலேஜ்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க.
Saint Joseph engineering
உடனே அந்த சேர்மன் வந்து அப்ரூவ் பண்ணி ரெண்டு பேருந்து வந்து இலவசமா கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து காலேஜ் அந்த பசங்க வந்து பார்த்துட்டு படத்தை பார்த்துட்டு திரும்பி போற அளவுக்கு அந்த பேருந்து இருந்துச்சு. அவங்களுக்கு உண்மையிலேயே அவங்களையும் பாராட்டி தரும். உண்மையிலே இந்த திரைப்படத்தை வந்து திரையிடல் செய்வதற்காக துணையாக இருந்த திரு சிவகார்த்திகேயன், சுரேஷ் சந்திரா, அப்புறமா நம்ம ஜே இந்த காலேஜில் அது என்ன Saint Joseph college, அவங்களுக்கு மூவருக்கும் பாராட்டணும்.
Saint Joseph engineering
இது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து மற்றபடி அந்த ஸ்நாக்ஸ் கேக்ஸ்லாம் கொடுத்து உதவுனாங்க. அவங்களுக்கும் நம்ம வந்து பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வேற எதுனா சொல்ல வேண்டியது இருக்கு? இன்னும் ஒரு மேட்டர் இருந்துச்சு.
நம்ம அடுத்து இன்னொரு வீடியோல பேசிக்கலாம். இது வந்து ஓகே,
ஓகே நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஒற்றந்துரை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. உங்கள் கொடங்கி.